சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல்
அய்யனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேர் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் ஏ கே ஐயன் படைக்குழு வீரர்களுக்கு கமுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கமுதி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் தமிழ்ச்செல்வி போஸ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசினை அவர்களுடைய புதல்வன் இளவரசன் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க, அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க ஓரம் வாங்கண்ணே. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டில் வேலை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட கடச்சனேந்தல் அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நல்லூர் பால்மேலி மகன் முத்து ராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேற்கும் பதினெட்டு கைகளா,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நாடு போற்றும் நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு ஓச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் இருக்கக்கூடிய கொடா கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த வேறுநாட்டிலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் அரசு நூத்தி எட்டு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் திரைப்படம் வடம் திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி கண்டிலான் தங்கப்பாண்டி யூடியூப் சேனல் உரிமையாளர்களுக்கும் மற்றும் ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ரவிராஜா ஆடியோஸ் உரிமையாளர்கள் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை கிடாத்திற்கு தர்மமுனீஸ்வரர் துணையோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தெற்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்
ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
அதற்கடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்ட வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடி களமிறக்கப்பட வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ வடவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
மிக துட்டிப்புட வள வந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நல்லூர் பால்மேலி மகன் முத்துராமலிங்கம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்.
பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசின் புகழை நிலைநாட்டிட
கடச்சனேந்தல் அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் பால்மேலி மகன் முத்து ராமலிங்கம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கொட்டிக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லியார்.
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே தமிழுடைய வீர விளையாட்டாட
மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்டார்
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகார்.
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர்
கடச்ச நேந்தல்
அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான நல்லூர் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
நல்லூர் மண்ணுதா எங்க ஊரு,
பசும்பொன் ஐயா அருளாளாடுது வாரது தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன் கொண்ட வீரர்களா? அப்ப வீரர்கள் வீரர்கள் வெளியே வந்துருங்க.
கடச்சனந்தல் கடச்சனந்தல் அய்யனார் குழு வீரர்கள் வாங்க. அண்ணே மயக்கல் வேணே, நீங்க எங்க வாங்கண்ணே, ஒரு நிமிஷம் நீங்க எங்க வாங்க.
அப்ப மாடு காயம் வாங்க.
மாடு காயப்பட்டு மாடு காயப்பட்டிருக்க. போய் ஐயனார் குழு கடச்சனந்தல் உங்களை தான் சொல்றேன், தலப்பா கட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. அண்ணே மயக்கல் ஒண்ணு.